Welcome to our channel Kinder Joy.
எண்ணும் எழுத்தும். இறங்கு வரிசையில். 10, இரு கை விரல் 10. 9, ரத்தினங்கள் வகை 9. 8, சிலந்தியின் கால் 8. 7, ஸ்வரங்கள் மொத்தம் 7. 6, சுவைகள் அவை 6. 5, ஒரு கை விரல் 5. 4, திசைகள் மொத்தம் 4. 3, தேசிய கொடியின் நிறம் 3. 2, கேட்கும் செவி 2. 1, நாம் வாழும் பூமி 1. Subscribe my channel. Thank you.